குங்குமாதி தைலம்னா குங்குமப்பூ. அதுல இருந்து நம்ம தைலம் செய்யும்போது ஸ்கின்னுக்கு அவ்வளோ வந்து சருமத்திற்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கிறது, சின்ன சின்ன சுருக்கங்கள் இருக்கிறது, அது எல்லாம் மாறணும். மெலஸ்மான்ற மங்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் சில பெண்களுக்கு நம்ம பார்க்குறோம். அந்த மங்கெல்லாம் போனோம்னா இந்த குங்குமாதி தைலம் இது எப்படி செய்யலாம், இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் பேஸாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெயை எடுத்து வச்சுக்க போகிறோம்.
ம், ம். ம்.
ஸோ ஒரு ரெண்டு கிராம் வந்து குங்குமப்பூ எடுத்துக்கலாம். ஸோ குங்குமப்பூன்னு சொல்லும்போது கொஞ்சம் காஸ்ட்லியானது தான், பட் இதோடைய எஃபெக்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ டெய்லி மேக்கப் போடுறவங்களா இருக்கட்டும், சன்லைட்டில் வந்து வெளியில் போயிட்டு வந்தோடனே எனக்கு உடனே சன்டேன் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறவங்க, ஸோ இதுக்கு எல்லாருமே நம்ம குங்குமாதி தைலம் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். ரெண்டு கிராம் குங்குமப்பூ எடுத்துக்கணும். ஸோ இதனோட நம்ம வேறு என்னென்ன சேர்க்க போகிறோம்னா ரோஜா இதழ்கள், ரோஜா இதழ்கள் வந்து ஒரு நூறு கிராம், ஆவாரம் பூ நூறு கிராம், வெட்டிவேர் பொடி நூறு கிராம் எடுத்து வச்சுக்கணும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
ஸோ வெட்டிவேர்லாம் பார்த்தோம்னா ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது செய்யக்கூடியது. அதே மாதிரி அதிமதுரம், அதிமதுரமும் நம்ம வந்து ஒரு நூறு கிராம். ஸோ எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் கோகோனட் ஆயிலில் நல்லா காய்ச்சணும். ஸோ காய்ச்சி அந்த பாதி தைலம் ரெடி ஆகும்போது குங்குமப்பூ ரெண்டு கிராமையும் அதில் சேர்த்தணும்.
ம். ம், ம்.
சேர்த்து நல்லா காய்ச்சி இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ டெய்லி ரெகுலராக ஃபேஸில் நைட் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த டபுள் சின்லாம் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஒபீஸாக இருக்கவங்களுக்கு, அந்த டபுள் சின் இருக்கவங்களுக்கு ஃபேஸ் நல்லா ஒரு க்ளோவிங் ஸ்கின் வரணும், ஷைனிங்காக இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முகத்தில் வந்து ஒரு தெய்வீக அம்சம் வரணும்.
ம். ம்.
ஸோ குங்குமப்பூ நம்ம பயன்படுத்த பயன்படுத்த முகத்திற்கு ஒரு தெய்வீக அம்சம் வரும்.